அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று முப்பத்தி ஒன்பது ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பத்து ஜம்பூத் தீப தாதகி சண்ட ஐராவதேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீம் தாதகி சண்ட பூர்வவிஜய ஐராவதேத்தன கால ஸ்ரீ குந்த பார்வதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திர வர்மான கால ஸ்ரீ குந்த பார்வதீர்தர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாதகி சண்ட பூர்வவிஜய ஐராவதேத் வதமான கால ஸ்ரீ குந்த ஸ்ரீகுந்த பார்வதீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிர சண்ட பூர்வவிஜய ஐராவதேத்ய வர்மான கால ஸ்ரீ குந்தபாஸ்வீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ீம் தாககீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்ய வர்மா கால ஸ்ரீகுந்த பாங்கரமன தேவ நமக ஓம் ரீம் பூர்வ தாககீண்ட பூர்வவிஜய ஐராவதேத்தன கால ஸ்ரீ குந்த பாங்கரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீ சண்ட ஸ்ரீ ஹைராவதேத்திர வர்மான தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீ சண்ட பூர்வ விஜயமேரு ஹைராவதேத்ய வர்மானீ குந்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீந்தாதாதகி சண்ட பூர்வ விஜயமேறு ஐராவதேத்திர வர்த்தமான கால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக